அண்ணா, இப்ப திருப்பி நீங்க வந்து கதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. புதுசு புதுசா அந்த கதைலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. தம்பிகளுக்காக ஒரு 2, 3 கதை.
ம்.
சமீபத்துல சொன்ன அந்த உருட்டுகள்ல இருந்து போனா அது பொருத்தமா இருக்கும்னு நான்
ஆ
ம்.
நம்புறேன்.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
பாருங்க, இப்ப ஒரு நாள் நான் வந்து இலங்கைக்கு போயிருக்கேன்.
ம்.
அது ஒரு யுத்த களம், சுத்தியுமே போர்க்களமா வெட்டி கூடுகள் நடக்கக்கூடிய ஒரு இடம் அது.
ஆ சரி.
அப்ப அண்ணன் என்னைய ரகசியமா கூட்டு போறாரு.
ஆ
போகும்போது, தம்பி நீ சாப்பிட்டியா, அங்க போய் பயிற்சி எடு போ அப்படின்னு அனுப்பி விடுறாப்புல.
ஆ சரி.
அங்கே நான் போகும்போது ஒரு பெரிய பீரங்கி இருக்கு.
ம்.
பீரங்கி இருக்கு.
பீரங்கி.
அவங்க கிட்ட பீரங்கி.
ஆமா இருந்துச்சு.
சரி.
களத்துல இருந்து எனக்கு தெரியும், உனக்கு தெரியாதா?
அது அவங்களுக்கே தெரியாது.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியாதா?
அண்ணன் சொன்னா கரெக்டா தான்டா இருக்கும்.
ஆமா, சரி சரி.
அப்ப நான் போறேன். இது மாதிரி அங்க 2 மரம் இருக்கு.
ம்.
2 மரத்துல கயிறு கட்டப்பட்டிருக்கு. அந்த பெட்டிகள் இங்கிட்டும் அங்கிட்டும் போய்க்கிருக்கு. அது மாதிரி போகுது.
சரி. ஆ
அப்ப என்னைய பார்த்து நீங்க
அண்ணா, தென்னை மரமா பனை மரமா கொய்யா மரமா?
மணி plant,
இது வேப்ப money Plant.
Money plant.
அது அதுல காசுலாம் வருமா?
மணி பிளான்ட். ஆமா, செருப்பு பீயும் அது மாதிரி பாருங்க. இப்ப அது நிக்குதுல்ல, அதுல பட்டி பெட்டிகள் இப்படி இப்படி போயிட்டு வந்துருக்கு.
ஆ
அந்த பெட்டியை குறிவாத்து அடிக்கணும்.
ஆ
குறிவாத்து அடிச்சா நம்ம வேணும். நான் அதுக்கு முன்னாடி பல பயிற்சிகளை கத்துக்கிட்டேன்.
எதுக்கு
இந்த AK-74 84 கத்துக்கிட்டேன்.
ஆ ஆ
இது பெரிய சைஸ் துப்பாக்கியில பெருசா
ம்.
துப்பாக்கியா பீரங்கியானே?
பீரங்கி.
பீரங்கி ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்னண்ணே?
இது சின்னதா இருக்கும், அது பெருசா இருக்கும் தம்பி.
அதுதான் வித்தியாசமா?
ஆமா
அப்படியா? ஆனா டிவில காட்டுறாங்க பெரிய வண்டியா இருக்கு.
தம்பி, கேள்வி கேட்காத, எரிச்சல் ஆகுது எனக்கு.
சரி சரி
எரியாத இடமா வேறு வெறியாகுது வேணாம். இங்க பாரு.
சரி சரி.
ம், சொல்லுங்க.
அப்ப நம்ம ஏற்கனவே AK-54 அப்படி சோழட்டி இப்படி பண்ணி இப்படி இப்படிலாம் பண்ணி பட்டாக்குன்னு அடிப்போம்ல, அப்படி அடிச்சு பழகுனவன் நானு.
ஆ.
ஆ
அதுலயும் தலையில சுட்டா 50, கீழே சுட்டா 40, நடுவுல சுட்டா 5, அந்த மாதிரி பாயிண்ட் வச்சு விளையாடுவோம்.
ஆ
நாங்க யுத்த காலத்துல விளையாடிக்கிட்டு இருந்தோம் அப்படி.
ம்.
அப்ப இந்த பொட்டிகள்லாம் போகுது.
ம்.
நான் அந்த லிவரை பிடிச்சி இருக்குன்னா ஏற்கனவே கராத்தே கும்புலாம் கத்துக்கிருக்கல
ம்.
ஆ
ஒண்ணு. அப்ப அதை பாக்குறேன், அந்த லிவரை பிடுங்கிட்டு அடிக்கணும்.
ஆ ஆ
நான் லிவரை பிடிச்சி அப்படிங்கிற சட்டை இப்படி கிழிஞ்சு போச்சு.
முக்குறீங்க.
ஐயய்ய!
அவ்வளோ டைட்டா இருக்கு அந்த லீவரு. அது என்ன செய்யறதுன்னு தெரியல.
ஆ
ஊரே சிரிக்குது, கேவலமா பாக்குது, அசிங்கமா போயிடுச்சு.
இப்பயும் அப்படிதானே? சொல்லு சொல்லு சொல்லுங்க. ஆ
அப்ப என்னைய பார்த்து ஒரு பிள்ளை அங்க இருக்க பயிற்சி எடுக்கிற ஒரு 20 22 வயசு பிள்ளைகள் ஒரு இல்லை வாருங்க வாருங்க என்னைய பார்த்து, அண்ணே இந்த லிவரை இழுக்கிறதுக்குன்னே உடல் வலிமை பத்தாது,
ஆ ஆ ஆ
ஆ.
மூளை வலிமை வேணுங்குது, உள்ளத்தில் வலிமை வேணுங்கிறா.
ஆ
அந்த பெண்மணி சொன்ன அந்த வார்த்தைய இன்னைக்கு வரைக்கும் நான் கடைபிடிக்கிறேன் தம்பி.
ஆ ஆ
அண்ணா புள்ள இருக்குதுண்ணே.
சாரி.
புல்ல அடிக்குதா? அந்த ஆளுக்கு உண்டிகோல் கொடுத்தாலே ஒழுங்கா அடிக்க தெரியாது.
ம்.
பீரங்கில அடிக்கிறேன்னு கதை சொல்லிட்டு இருக்காரு, அதை நம்பிட்டு
அப்புறமா அந்த லிவரை புடிச்சு தடாக்குன்னு பாருங்க, பீரங்கி பரட்டி அடிச்சு அப்படிக்கே விழுந்துருச்சு தம்பி.
ஆ ஆ ம்.
அப்படி ஒரு வல்லமை அப்படி வந்து அது ஒரு மாதிரி கதை அது. அப்ப அண்ணனே பார்த்து மிரண்டு போயிட்டாரு.
ஆ.
அப்புறம் நான் சொன்னேன், அண்ணே நான் இங்கிருந்து கிளம்ப வேண்டி இருக்கு.
ஆ.
சேகுவாரா எப்படி கியூபாவில் புரட்சி வாங்கி கொடுத்து கொண்டு பொலிவியாவுக்கு சென்றாரோ, நானும் என்னுடைய நாட்டுக்கு போகணுமோ அண்ணனை வெளியே விடலை. இப்படி கையை பிடிச்சுக்கிட்டாரு.
ம்.
நீ போகக்கூடாது, என்னோட தான் இருக்க வேண்டும் என்று கண்டித்தார்.
ஆ.
பேசாம அங்கேயே இருந்திருக்கலான்றேன் நானு.
அண்ணா என்ன வேணாலும் பண்ணுங்கண்ணா, இந்த தமிழ்ல மட்டும் பேசாதீங்கண்ணா ப்ளீஸ்.
இல்ல அது வலிமையாக இருக்கும். அப்ப அடுத்தது நாம இன்னொரு ஒரு நாட்டுக்கு நான் போருக்காக போறேன்.
ஆ.
அங்கே போகும்போது என்னுடைய அப்பா வந்து இப்போ இவர் ஓடின் அவருடைய நான் அவர் செல்லமா ஓடின்னு கூப்பிடுவேன்.
ஓ! ஓ!
எங்க அங்கே நம்மளுடைய இன மக்களுக்கு தொடர்ச்சியான பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது.
சரி.
கூட எல்லாரும் என்னால் இல்லை, நான் தான் காப்பாத்துவேன்.
உங்களாலயா?
ம்.
கூடவே இருந்த ஒரு வளர்ப்பு பையன் ஒரு துரோகியா மாறியான்.
அய்யய்யோ!
லோக்கி அவன் பேரு. துரோகியா மாறியான். அவனையும் விரட்ட வேண்டியிருக்கு, திரும்ப பூமிக்கு வர வேண்டியிருக்கு. இங்கேயும் பிரச்சனைகள் இருக்கு, எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள் இருக்கு.
சரி. ஆ.
அப்ப எங்க அப்பா வந்து நீ இப்ப போராடுறதுக்கு உனக்கு ஒரு ஆயுதம் கொடுக்குறேன்னு ஒரு சுத்தியல் கொடுக்குறாரு.
ஆ.
யுத்தகலம் பெரிதாக போயிட்டு இருக்கும் போது அந்த சுத்தியல் சுக்குநூறா உடையுது எதிரிகளை அடிக்கும் போது.
ஆ.
அச்சச்சோ.
அதை உடைச்சது என் அக்கா.
ஆ.
ஆமா, என் அக்கா வந்து எங்க அக்கா பழி வாங்கலான்னு நான் போறேன்.
ஆ.
நீ கேட்கலாம், ஏன் இவன் அக்காவை போய் பழி வாங்க போற?
ஆமா, ஆமாமா.
ஏன்னா என் அக்கா எங்க அம்மாவை கொன்னுபிட்டான். அப்ப எங்க அம்மாவும் பாவமா இருக்கு இல்லையா? சரி இது பண்ணிக்கிட்டு இருக்கும் போது என் தம்பியை நான் கொல்லலான்னு போறேன்.
ஆ. ஆ.
ஏன் என் தம்பியை கொல்ல போறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம் லோக்கிய.
ஆமா.
ஆமா.
ஆ.
ஏன்னா என் தம்பி எங்க அண்ணனை கொன்னுபிட்டான், சாரி எங்க அப்பாவை கொன்னுபிட்டான், குடும்பமாடா இது அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
அச்சச்சோ!
ம்.
ஆமா.
ஆனா ஹாலிவுட்ல இது பெரிய ஹிட்டு இந்த கதை.
ஹாலிவுட்லயா?
இது அது அந்த யுத்த காலத்துல இது பெரிய ஹிட்டு.
ஓ!
ஓ!
அப்ப நான் பார்த்தேன் பாரு தம்பி, அப்ப சுத்தியில் நொறுங்குனதுக்கு அப்புறம் நானே என்னுடைய ஆயுதத்தை வேறு உருவாக்குறேன்.
என்ன உருவாக்குனீங்க?
இந்த பக்கம் சுத்தி, இந்த பக்கம் கோடாரி.
ஆ. ஆ.
நாம தற்சார்பு பொருளாதாரத்துல இருக்கிறதுனால கைப்பிடிய மரத்திலே செஞ்சேன்.
மரத்துல.
ஆ.
ஆமா, பட்டறைக்கு போய் கையிலே செஞ்ச தற்சார்பு பொருளாதாரம். அப்படி ஒரு ஆயுதத்தை கையில வச்சுக்கிட்டு தான் தம்பி வேட்டைக்கு போனேன்.
ஆ.
ம்.
அப்படி எல்லாம் செய்த அந்த குத்தகலம் இன்றும் என் கண் முன்னாடி வந்துட்டு இருக்கு.
வருதுண்ணே, வருதுண்ணே.
நேத்து தான் பாத்தீங்களா அந்த படம்?
தோறு இல்ல தார் வேகத்துக்கு நான் வந்து அப்படி உறுதியா இருப்பேன்னு சொல்றேன் நான்.
ஆ.
தாரு ரோட்ல தானே இருக்கும்.
ஆமா, ரொம்ப முக்கியம். இப்ப அடுத்ததா நாம வருவோம்.
ம்.
இப்படிதான் ஒரு யுத்த களம்னு வைங்க.
ஆ.
அங்க ஒரு யூனிஃபார்ம்லாம் எனக்கு கொடுத்துருவாங்க. யுத்த காலத்துக்கு போகணும்னா நீ யூனிஃபார்ம் தான் போடணும் அப்படின்னு.
ம்.
ஆமா, ஆமா.
ஆமா.
கொடுப்பாங்க, கொடுப்பாங்க.
அப்ப ட்ரெஸ்ஸு ப்ளூ கலர்ல இருக்கும்.
ஆ.
ஆ.
ம்.
தடுப்பு கவசம் பின்னாடியே தொங்கிக்கு இருக்கும், துணி மாதிரியே இருக்கும் தடுப்பு கவசம். அது கிளியவே கிளியாது, என்ன ஆனாலும் துணி மாதிரி தொங்கிக்கே இருக்கும்.
ஆ. ஓ!
அதுல உள்ளாடையை வந்து சட்டியை மேலதான் போடணும், உள்ளுக்குள்ள போடக்கூடாது.
அப்படியா?
ம்.
அப்படியான ஒரு வினோதமான போர்களை ஆடை இது.
ஓ.
என்ன டிஃபரண்டா இருக்கே
அந்த ஆடையை வச்சுக்கிறத சண்டை போடுவேன். எனக்கு ஒரு பெரிய சிக்கல் வருது தம்பி. என்னன்னா, என்னைய மாதிரியே குளோனிங்ல ஒருத்தையும் உருவாக்கிடுறாங்க.
சரி.
என்ன எப்படின்னா, நான் போற இடத்துல டிஎன்ஏவை திருடி திருடி என்னைய மாதிரியே ஒருத்தன் உருவாக்கிடுறாங்க.
அவரும் புகான்னு சொல்லி போறானா?
எல்லாமே பண்றேன். அப்படியே அச்சேஸ்ல என்ன மாதிரியா இருக்கேன்.
ஆ?
அவனுக்கும் எனக்கும் யுத்த காலத்துல சண்டை.
சரி.
நல்ல வேளை நான் புலி மாதிரி வெள்ளை கலர்ல குட்டியா ஒரு புஸ் புஸ்ன்னு ஒண்ணு வளர்த்தேன். அதுதான் கடைசி நேரத்துல வந்து காப்பாத்துச்சு என்ன இந்த போர்க்காலத்துல இருந்து.
போர்ஷன் கேட்டானா?
பூனை இல்ல, நாய், அந்த மாதிரி நாய்
நாய் நாய்
பொமேரியன்.
கிட்டத்தட்ட
நான் நாட்டு நாயா? பாரி.
அந்த அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு நாய் அது.
அப்ப சரி.
ஆ.
அப்ப அந்த நாயை வைத்து அந்த போர்க்களத்துல நான் வெற்றி பெற வேண்டிய சூழல் உருவாயிடுச்சு. இது எல்லாமே நான் இந்த களத்திலிருந்து உங்களுக்கு சொல்றேன்னா நீங்க எல்லாருமே அதை அனுபவிச்சுக்கிட்டு அண்டங்கிட்ட இருந்து பின்தொடரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ நாங்க பார்த்துருக்கோம் அந்த படம். இல்ல நான் பார்த்துருக்கேன்னா உங்களை பார்த்துக்கிட்டே நாங்க அப்படியே பின் தொடர்ந்து வரோம்னு சொல்றேன்.
அப்படி சொல்லுங்க, அதுதான் யுத்த களம்னு சொல்றேன் நான்.
ஆ சரி சரி.
ஓ.
தம்பி, அடுத்த ஒரு யுத்த களம் தான் மிக மிக முக்கியமான ஒரு யுத்த களம்.
ஆ
இதுக்கு பேரு குடி, குடி பெருமைன்னு சொல்றோம்ல, குடி.
குடி.
ஆ.
கடல் நிலங்கள் வாழக்கூடிய ஒரு குடி, ஒரு குடிமக்கள் இருக்கிறாங்க.
சரி.
ஆகாயவாசிகளா இருக்கக்கூடிய ஒரு குடிமக்கள் இருக்கிறாங்க.
ஆ
சாம்பல்ல இருக்கக்கூடிய ஒரு வகையான குடிமக்கள் இருக்கிறாங்க.
சரி.
இப்படி குடிக்களா வாழக்கூடிய மக்களை அழிக்கிறதுக்காக ஒரு படை வருது.
ஆ
அப்ப அங்க இருக்கிற ஒரு ஆளுதான் வந்து சண்டை போனா அது நான் தான், நான் தான்.
நீங்களா?
அப்ப எனக்கு அந்த யுத்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா என்னோட மூத்த பையனை போர்க்களத்துல நான் இழந்துடுறேன்.
ஆ
அப்புறம் ஒரு பையன் 2 பிள்ளைங்க இருக்கு. எல்லாருமே சேர்ந்து யுத்த காலத்துல போராடுறோம் தம்பி.
ஓ.
அதுல குறிப்பா அந்த நெருப்பு ஆஷ், இந்த சாம்பலை எதிர்த்து போராடுறோம் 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 போராடிக்கே இருக்கோம்.
ஆ
அந்த வில்லனை அழிக்க முடியல தம்பி. அந்த வில்லன் முன்னே தன்மானம் முன்னே வைக்கிறேன்.
அப்படியா?
கடைசி நொடியில அவனை சுடுறதுக்காக காத்துக்கிறேன்னு, உன் கையால சாக மாட்டான் நானே சாவன்னு பின்னாடியே விழுந்துட்டான் தம்பி.
ம். அப்படியா?
அப்படியே செத்து போயிடுறான்.
அவ்வளோ ரோசக்காரனானே?
ஓ, பெரிய பெரிய படை எல்லாத்தையும் அடிக்கிறேன் தம்பி.
ஆ
எனக்கு துணையா பெரிய பெரிய திமிங்கலத்தை எல்லாம் நான் வளர்த்து வச்சு அதுங்களெல்லாம் போர்க்களத்துல இறக்கணும் தம்பி. அப்படி ஒரு யுத்த களத்தை என் வாழ்நாள்ல நான் பார்த்ததே இல்லை.
ஆ
கிட்டத்தட்ட 3.25 மணி நேரம் அந்த படம் ஓடுது. சாரி, இந்த யுத்த களம் ஓடுது.
3 மணி நேரம்.
பெரிய யுத்த களம் அது.
மாப்பிள்ள
ம்.
ஷூ பாத்துருக்கேன்டா.
இது வந்து மாப்பிள்ள இது புதுசா இருக்கு மாப்பிள்ள. இது என்ன கதைன்னு கண்டுபிடிக்க முடியல
இல்ல, இங்க வரைக்கும் வருது, இங்க வர மாட்டேங்குது.
மாப்பிள்ள. சார்ஜ் பெட்டி போடு போடு, சார்ஜ் பெட்டி தேடு மாப்பிள்ள, போவோம் போவோம் தேடுவோம்.
வா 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 வா.
நல்ல வேளை இவங்க அவதார் படம் பார்க்கல.